அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. 4 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வந்துட்டு காணொலி பதிவேற்றம் செய்துட்ருக்கோம். அப்போ நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கு தெரியும், நம்ம எந்த நியூஸ் பேஸ்டு பார்க்கறதில்ல, வரைபடம் பார்ப்பதில்லை, FIDI data பார்க்கறதில்ல, வேர்ல்டு மார்க்கெட் இண்டெக்ஸை பார்க்கறதில்ல, அங்கே ஃபெட் மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க அதெல்லாம் எதுவும் பார்க்காம, யார் குண்டு போட்டால், யாருக்கு யாருக்கு நண்பனாக இருக்கா, யார் யார் எதிரியாக இருக்கா, இந்த மாதிரி எந்த தகவலும் நம்ம பார்ப்பதே கிடையாது. ஏன் இதை மேற்கோள் காட்டி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நண்பர் நேற்று வந்துட்டு போர் மூலக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால சந்தை இறங்குமுகமாக மாறிடும் அப்படின்ட்டு நேற்று ஃபுல்லாக புட் ஆப்ஷனில் வியாபாரம் பண்ணியிருக்கார். இன்று சந்தை அப்படியே இன்று அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சந்தை ஏறுமுகமாக மாறும் அப்படின்னு நினச்சிட்டு வியாபாரம் பண்ணியிருக்கார். கால் ஆப்ஷனில் வியாபாரம் பண்ணியிருக்கார். இந்த 2 நாட்களில் ஒரு பெரிய நட்டத்தை எதிர்கொண்டதாக அவர் தகவல் கொடுத்தார். ஆனால் நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம், சந்தை இப்படித்தான் போகும் அப்படித்தான் போகும்னு நினைக்கலாம். ஆனால் அதற்குண்டான வழிமுறையோ அதற்குண்டான வழிகாட்டுதலோ எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்காகத்தான் ஓப்பன் அபோவ் ஓப்பன் பிலோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது ஓப்பன்ல இருந்து தான் ஹை லோ ரேஞ்ச் கிரியேட் ஆகுது. அப்போ ஓப்பன்ல இருந்து ஹையோட ரேஞ்ச் குறைவாக இருந்ததுன்னா ஓப்பன் டு லோ ரேஞ்ச் பெருசாக இருக்கணும். ஓப்பன் டு லோ ரேஞ்ச் கம்மியாக இருந்தால் ஓப்பன் டு ஹை ரேஞ்ச் பெருசாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி வழிமுறையெல்லாம் சொல்லியிருந்தோம். அப்போது நேற்று தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பன்லேருந்து தொலைவு குறைவு, அப்போ மிக அதிகமான ஏற்றம் கிடச்சிது. இது எப்போவுமே நடக்குமா அப்படின்னா நடக்காது. உங்களுக்கு அதை பிரித்து பார்த்து எப்போதெல்லாம் இது நடைபெற வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து பார்க்கணும், சந்தையை பார்க்க கற்றுக்கொள்ளணும். அப்போ open above, yesterday high above, previous close above. Previous close அபோவ்னாலே yesterday high above தான் கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. அப்போ இதற்கு மேலே இருந்தால் என்ன நடக்குது, இதற்கு கீழே இருந்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்வோம். நேற்றைய தினமே நம்ம கொடுத்துருந்தோம், சந்தை நல்ல ஏறுமுகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அதனால yesterday high above open above சந்தை இல்லைனாலே call option side time value அதிகமாக இருக்குது, அதனால் அதனை டிகே செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த குறிப்பை எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று தெரியாது. இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா இன்றைய சந்தையை நீங்கள் வந்துட்டு எளிதாக கணித்திருக்கலாம். அதனால யார் எங்கே என்ன எப்படி நடந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 நாட்களில் நம்மளுக்கு வந்து பட்ஜெட் தொடர் இருக்குது. அப்போ அதற்காக ஏதாச்சும் நியூஸ் அது இதுன்னு போட்டு ஏதோ ஒன்று சொல்லி உழப்பிட்டு இருக்கிறத விட இங்கே நம்மளுக்கு நம்பர்ஸ் எண்கள் அடிப்படையில் நம்ம பார்த்து நம்மளுக்கு என்னென்ன கண்ணுக்கு புலப்படுகிறதோ, அதாவது கண்ணுக்கு புலப்படாததை பார்த்து ஆய்வு செய்வதை விட நம்மளுக்கு கண்ணில் தெரிந்து என்னென்னலாம் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதனை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓப்பன் நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து ஹை பார்த்தீங்கன்னா வெறும் 40 புள்ளிகள் தான். சொல்லப்போனால் நம்மளுக்கு ஒரு 35 புள்ளி தான் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அப்போது மீதி ஃபுல்லாக கீழே தான் இருந்திருக்கு. சில சமயம் நீங்கள் நினைக்கலாம், இதை கொஞ்சம் நம்ம பேசும்போது இதுக்கு யாராச்சும் எதிர்வினை ஆற்றுவதற்காக ஹையும் பிரேக் ஆகிறாங்க, லோவும் பிரேக் ஆகிறாங்க, திருப்பி ஹையும் பிரேக் ஆகிறாங்க, திருப்பி லோ பிரேக் ஆகிறாங்க, அப்படி இருந்தால் என்ன பண்ணுவது அப்படின்லாம் ஒரு முறை முயற்சி செய்து தான் பார்க்க வேண்டும். முயற்சி செய்தில் அது ஏதேனும் நட்டம் ஏற்பட்டால் அதனை எடுத்துக்கொண்டு அடுத்து இதுபோல் எப்போது அமைகிறதோ அப்போ வியாபாரத்துக்கு போய் கொண்டோமோ. இதைவே தொடர்ச்சியாக செஞ்சாலும் என்ன ஆகும்னா ஓவர் ட்ரேடிங் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே போயிடுவீங்க. அதனால சந்தையை நம்ம இந்த இடத்துல வாங்குங்க, இந்த இடத்துல வித்துருங்க அப்படின்னு நம்ம பரிந்துரை கொடுப்பதில் சந்தையை நீங்கள் முதலில் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள், அதற்கப்புறம் உங்களோட வியாபார யுத்தியை பயன்படுத்தி என்ன வேணாலும் மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது இதை எதெல்லாம் இன்று நீங்கள்லாம் மேற்கோள் பண்ணி பார்த்தீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்போது இன்னைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட 300 புள்ளிகள் பயணம் நடந்திருக்கு. அப்போது கேள்விக்குறி, நேற்றைய ஹை, எஸ்டர்டே ஹை அபோவ் இருந்த பின் ஏன் கீழ் நோக்கி வந்தார்கள் அப்படிங்கிற கேள்வி வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். டைம் வேல்யூ நம்மளுக்கு கால் சைடு அதிகமாக இருக்கு. அப்போ அதை சமநிலைப்படுத்தணும்னா அதனை கரைப்பதற்கு என்ன வழிமுறை செய்யணுமோ அதைத்தான் அங்கே செய்கிறாங்க. அதே போல் நேற்று பேங்க் நிஃப்டியோட ஏற்றத்திற்கு, பேங்க் நிஃப்டி நேற்று 400 புள்ளின்னா நிஃப்டியும் நேற்று 400 புள்ளி. இன்னைக்கு பாருங்க 100 புள்ளி தான் பேங்க் நிஃப்டி இறக்கியிருக்காங்க, ஆனால் நிஃப்டியை 200 புள்ளி இறக்கியிருக்காங்க. அப்போது இது எப்படி சமநிலை பண்ணுறாங்க? இதைத்தான் நம்ம இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருந்தோம். இதை எத்தனை பேர் பார்த்தீர்கள் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம அட்டவணை, நிஃப்டியோட அட்டவணை பார்க்க போகலாம். ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவை முதல்ல பார்க்கணும். ஸ்பாட் 21,522, ஃபியூச்சர் வந்து 21,630. அப்போ ப்ரீமியம் அப்படியே இருக்கிறது. அட்டவணை 21, இப்போ சந்தை என்னதான் இறங்கினாலும் 21,700 புட்டு 700 கால் ஸ்ட்ரேடல் இருக்காங்க. அடுத்து 21,600 புட்டு 21,800 கால் ஸ்ட்ராங்கல் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 21,500 புட்டு 22,000 கால் ஸ்ட்ராங்கல் இருக்காங்க. அப்போது இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சந்தை 21,500 22,000க்குள்ள இருக்கிற வாய்ப்பு 21,750 மையப்புள்ளியாக இருக்கிறாங்க. அதை தான் அவங்க ஸ்ட்ரேடலாகவும் கொடுத்துள்ளார்கள். இப்போ இதை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தெரிகிறது, நாளை தினம் சந்தை வந்துட்டு ஒரு பிக் கேப் டவுன் இருக்குமானா இருக்காது. அப்போ சந்தை வந்துட்டு இந்த இடம் ஒரு முக்கிய சப்போர்ட் இடமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஆனால் சந்தை இன்றைய, அதாவது நாளைய தினம் வந்துட்டு ஓப்பன் அபோவ் இருக்கிறாங்களா பிலோ இருக்கிறாங்களா? இன்னைக்கு லோ மார்க்கெட் கீழே சப்போர்ட்னா லோ தான். அப்போது இந்த இடத்துல எஸ்டர்டே லோ பிலோ இருக்கிறாங்களா அபோவ் இருக்கிறாங்களா, இதை தீர்மானித்து தான் நாளை சந்தை பயணம் இருக்க போகிறது. முடிந்த அளவு சந்தை வந்துட்டு இவ்வாறு இருக்கும்போது சந்தை இறங்குவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ மார்க்கெட் இருக்கிறது நம்மளுக்கு அட்டவணைப்படி 21,700 கால் 21,700 புட்டு ஹை 260 ரூபாய் அப்படின்னா 21,440 அப்படிங்கிற இடமும், 21,700 கால் 260 ரூபாய்னா 21,960 இம்பேக்டடான பிளேஸாக இருக்கும். க்ளோசிங் இப்போ க்ளோஸ் 238 ரூபாய். அப்போ 21,462 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக இருக்கும். 21,783 அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய புள்ளியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு 21,522 முடிஞ்சாலும் 21,500 கால் 500 புட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத முதலில் பார்க்க வேண்டும். அப்போ 21,500 கால் 500 புட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 21,500 புட் ஆப்ஷன் 144 ரூபாய் ஹைனால 21,356 அப்படிங்கிற இடமும், 21,500 கால் 414 21,914 இதுதான் எட்ஜாக இருக்கிறாங்க. க்ளோசிங் பார்த்துட்டா 21,500 புட் 130 ரூபாய் அப்படின்னா 21,370, 21,500 கால் 175னா 21,675 இந்த எல்லை தான் அவர் சொல்ல போகிறாங்க. இருந்தாலும் 21,500 டு 22,000 தான் எல்லை சொல்லும் போது ஒரு ரேஞ்ச் பெரிதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. 21,500 நம்மளுக்கு மிக முக்கிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதனை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஆப்ஷன் செயின் இந்த இம்ப்ளைட் வால்டி இன்னைக்கு லைவ் மார்க்கெட் அனாலிசிஸ் அப்படிங்கிறத வந்துட்டு பெய்டு மெம்பர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருந்தோம். அப்போது ஒரு குறிப்பு கொடுத்துருந்தோம், பரிந்துரை கொடுக்க மாட்டோம் நம்ம முதல்ல சொல்லிட்டோம். அங்கே கொடுத்துருந்தது என்னென்னா கால் சைடு இம்ப்ளைடு வாலட்டி அப்படியே இருக்கிறாங்க, ஆனால் புட் சைடு இம்ப்ளைடு வாலட்லி அதிகரித்திருக்கு. இது வந்து ஏதேனும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம், சந்தையோட பயணம் நம்ம எதிர்பார்க்காதது நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிற குறிப்பை கொடுத்துருந்தோம். இன்னும் சில குறிப்புகள் கொடுத்துருந்தோம். அதை அந்த ஆய்வு பண்ணுறவங்களுக்கு அதை பற்றி தெரிந்திருக்கும். இப்போ சந்தை பார்த்தீங்கன்னா இன்றைய பயணத்தில் என்னென்ன நிகழ்ந்தது, இது என்னென்ன மாற்றங்கள் என்ன ஏற்படுத்தியது அப்படின்னு குறிப்பை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயன்பட அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. இப்போ இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால சந்தை பயணம் நம்மளுக்கு மொமெண்டம் கொடுக்கணும். மொமெண்டம் கொடுக்கல அப்படின்னா டிகே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது ஆப்ஷன் பையர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இம்ப்ளைட் வாலிட்டி அதிகரிச்சிருக்கு, இதுக்கு மொமெண்டம் கொடுக்கணும். மொமெண்டம் கொடுக்காம ஏதேனும் ஒரு 100 புள்ளிகளுக்கு உட்பட்டு சந்தை பயணம் இருந்துட்டாலே உங்களுக்கு டிகேக்குள்ளே போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகம் செய்யணும். ஆனால் ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான, ஏன்னா நம்மளுக்கு 21,500 to 22,000 அப்படிங்கும்போது பிக் கேப் ரேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். இதில் ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யுங்கள். இது இப்போ பாருங்கள், 21,522, 21,500 to 550க்குள்ளே மார்க்கெட் இருக்கிறனால இது 50 புள்ளி. இது பாருங்கள் 170, இது 145, 5 11 315 ரூபாய். 50 ரூபாய் கழிச்சா 265 ரூபாய். இந்த டைம் வேல்யூ குறைந்துள்ளது. காலையில் நம்ம இதே மாதிரி கணக்கீடு பண்ணதுக்கும் இப்போதைக்கு நீங்கள் கணக்கீடு பண்ணி பாருங்கள், இது குறைந்துள்ளது. 100 புள்ளிகளுக்கு உண்டான கேப், இந்த 100 புள்ளிகளுக்கு உண்டான கேப்னா 21,450 to 550க்கும் 21,500 to 600க்கும் கணக்கீடு பண்ணி ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டியோட கணக்கீடுகளை நம்ம நாளை தினம் காலையில் பதிவு பண்ணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். லைவ் மார்க்கெட் அனலைசஸ், அதாவது ப்ரீ மார்க்கெட், அதை காலையில் ஒரு காணொலி பதிவு பண்ணுறோம், மாலையில் போஸ்ட் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு காணொலி பதிவு பண்ணுறோம். அது உங்களுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் கொடுத்துட்ருக்குறோம். லைவ் மார்க்கெட்டில் இதே மாதிரி அனலிசிஸ், இதே மாதிரி கணக்கீடு பண்ணி உங்களுக்கு எப்படி வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம லைவ் மார்க்கெட்டில் இருக்கிற கணக்கீடுகளை நம்ம வந்து பெய்டு மெம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர்களுக்கு மட்டும், நண்பர்களுக்கு மட்டும் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக பரிந்துரையோ மற்றும் நம்ம கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல்களோ கண்டிப்பாக இந்த காணொலியில் இருக்காது அப்படிங்கிறதை நினைவு கூர்ந்து அதற்கப்புறம் உங்களுடைய செயல்பாடுகளை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.